கொத்தனார் வேலை பார்க்கக்கூடிய வந்து பண்ணிட்டு இருந்தான். நம்ம தேவர் சமூகத்தில் உள்ளவங்க தான் வந்து கூப்பிட்டு வச்சு இங்கே வா, அப்படி இப்படியெல்லாம் அலையாத, இந்த ஒரு லட்ச ரூபா கேமரா வாங்கிக்கன்னு தேவர் சமூகத்திலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அந்த பரதேசி நாயி அதில் எழுதி எழுதுன நாயி கடைசியாக முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட புகைப்படம் போட்டிருக்கிய, அவர் போட்டோ பயன்படுத்துறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? உன்ன மாதிரி பரதேசி நாயால தான் அந்த ஐயாவுக்கு வந்து கெட்ட பேர். நீ உன்னோட புகைப்படத்தை காட்ட உனக்கு தைரியம் இல்லை. நீ வந்து நான் வந்து ஒரு லட்சம் ரூபா உன் சமூகத்துல இருந்து கொடுத்தான்னு சொல்ற, எந்த அடிப்படையில நீ இதை சொல்ற? அதுல எதுவும் போட்டோ எதுவும் போட்டிருக்கியா? இல்ல உன் சமுதாய மீட்டிங்ல எதுவும் என்னை எதுவும் கூப்பிட்டியா நீனு? இல்ல உங்களோட நிகழ்வுல எதுவும் கூப்பிட்டு வச்சு ஏதாவது வந்து மீடியா வளர்க்குறதுக்கு வந்து காசு கொடுத்தோம்? ஏண்டா இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலே ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. நீ ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நீ என்னடா தம்பி சொல்றது? நானே இந்த சமூகத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் போட்டோ எடுத்து போட்டிருப்பேன்டா. கொஞ்சம் மட்டும் இணக்கத்துக்கு என்ன வேலையோ அதை எழுதுங்கடா, சரியா? உன்ன மாதிரி பரதேசி பயலுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, இந்த ரெண்டு சமூகம் தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல முட்டி மோதிட்டு இருக்கு. ஏ வடக்கே இருக்க வன்னியனும் பறையரும் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாதி சண்டை இல்லாம நண்பனா பழகக்கூடிய சூழல் உருவாயிருச்சுப்பா. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, முகநூல்ல மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் மூவேந்தர் மீடியாவுக்கு வந்து கேமரா வாங்குறதுக்கு வந்து தேவர் சமூகத்திலிருந்து ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கதா வந்து முகநூலில் வந்து ஒரு கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்கண்ணே. இது என்ன புது உருட்டா இருக்கு, இது என்னன்னு கொஞ்சம் பாருங்கண்ணே அப்படின்னு வந்து தம்பி காவிய தமிழ் வந்து நமக்கு வாட்ஸ்அப் தளங்களில் வந்து ஒரு ஃபேஸ்புக் லிங்க் வந்து அனுப்பிச்சுட்டாப்புல தம்பி. அந்த லிங்கை நம்ம டச் பண்ணி உள்ளே போய் பார்த்தா தம்பி சொன்ன மாதிரியே அந்த கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா பால ரணசிங்க பாண்டியனா அந்த ஐடி வந்து. அதான் தம்பி காவிய தமிழ் கூட சொன்னேன், தம்பி அவரோட தன்னோட சொந்த புகைப்படத்தை கூடைய வைக்க தகுதி இல்லாத நாய்க்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லணுமாயா அப்படின்னு கேட்டு, இருந்தாலும் அந்த மாதிரி நபர்களெல்லாம் நம்ம பதில் கொடுக்க வேண்டிய நம்மளோட கடமை, கண்டிப்பாக அது வந்து விளக்கம் கொடுத்துருவோம் அப்படின்ற கூட தம்பிகிட்ட சொல்லியிருந்தோம். அதாவது இந்த பால ரணசிங்க பாண்டியன் அப்படின்ற ஐடியில் வந்து ஒரு கட்டுரையாக வந்து எழுதியிருக்காப்புல தம்பி. அதாவது நம்மளுக்குள்ள வந்து பிளவுகள் பேசினாலும் ஒருபோதும் தேவர் சமூகத்தை வந்து விட்டு கொடுத்துட மாட்டேன், கோயில் உரிமைகள்லாம் வந்து நம்மளா பார்த்து கொடுத்தோமா, ஏதாவது அவங்களா பார்த்து கொடுத்தாதான் அதை வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோமா, இதுல யார் பாண்டியர் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு போட்டு இன்னைக்கு அவங்க சமூகத்துக்குள்ள வந்து என்ன நடக்குன்னு எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு கொத்தனார் வேலை பார்க்கக்கூடிய வந்து பண்ணிட்டு இருந்தான். நம்ம தேவர் சமூகத்தில் உள்ளவங்க தான் வந்து கூப்பிட்டு வச்சு இங்கே வா, அப்படி இப்படியெல்லாம் அலையாத, இந்த ஒரு லட்ச ரூபா கேமரா வாங்கிக்கன்னு தேவர் சமூகத்திலிருந்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அந்த பரதேசி நாயி அதில் எழுதிருந்துச்சு. ஏன் அதை நான் வந்து அந்த தம்பியை கூட இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா, அந்த தம்பியோட கருத்து அப்படி இருந்துச்சு. அப்போ யார் எப்படி பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த விதத்தில் பதில் சொன்னா தான் சரியாக இருக்கும்ன்றனால தான் இந்த தம்பிக்கு இந்த பதிவு வந்து கொடுக்குறோம்.
அதாவது அந்த பால ரணசிங்க பாண்டியன் அப்படின்ற அந்த பரதேசி நாய்க்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உன்ன மாதிரி முகம் காட்டக்கூடிய தைரியம் இல்லாத பரதேசி நாயெல்லாம் எதற்கு தேவையில்லாம இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இல்ல தேவ சமூகத்துக்கு செக்கலை உருவாக்குற வேலையை நீ பாக்குற. நீ சரியான ஆண் மகன், உன்னோட புகைப்படத்தை வச்சு உன்னோட கருத்தை பதிவு பண்ணணும். இன்னைக்கு என்னோட முகநூல் ஐடி இருக்கு அப்படின்னா வந்து என்னோட பேர்ல என்னோட எந்த மாவட்டம் எந்த ஏரியான்னு சொல்லியிருக்கேன். உனக்கு சந்தேகம்னா மறுபடியும் நான் சொல்றேன், மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாணி பக்கத்துல ஒரு மணச்சேரி, சரியா? இதை நான் வெளிப்படையாக சொல்றேன். இப்படி நீ வந்து ஆம்பளை நீ வெளில காமிச்சு பேசணும். அதை விட்டு ஏன் தேவையில்லாம நீ வந்து ஒரு சமூகத்தோட போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு என்ன ஆம்பளை நீ வெளியில முகத்தை காட்டு கருத்து பதிவு என்ன? ஒரு சமூகத்தின் பேரை சொல்லி ஏன் அந்த சமூகத்தை நீ வந்து அசிங்கப்படுத்துற? இன்னைக்கு அந்த சமூகத்துல எல்லா இடத்துலயும் எல்லாருமே வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு சில சிக்கல் இருக்கத்தான் இருக்குது. சொந்த சமூகத்துக்குள்ளேயே ஆயிரம் சிக்கல் இருக்குது. அது மறவர்களாக இருக்கட்டும், மல்லர்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கட்டும், வன்னியர்களாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற சமூகங்கள் சொல்லலாம். எல்லா சமூகத்துக்குள்ளேயும் அந்த சிக்கல் இருக்கத்தான் செய்யும். சொந்த அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை இருக்கும், மாமன் மச்சினக்குள்ள பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி சமூகத்துக்குள்ள சிக்கலும் இருக்கும். அது எங்கேயாவது ஒரு இடத்துல சாதிய ஒரு சில சிக்கல் இருக்கத்தான் செய்யும். ஆனா எத்தனையோ இடங்கள்ல மல்லர் மறவர் ஒற்றுமையா இருக்கத்தான் செய்யறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இன்னும் நட்பு ரீதியா பழகக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. என்ன அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யறாங்க. நீ எழுதுற நாய் கடைசியா முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட புகைப்படம் போட்டிருக்கிய, அவர் போட்டோ பயன்படுத்துறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? உன்ன மாதிரி பரதேசி நாயால தான் அந்த ஐயாவுக்கு வந்து கெட்ட பேர் நான் சொல்லுவேன். என்ன நீ உன்னோட புகைப்படத்தை காட்ட உனக்கு தைரியம் இல்லை. நீ வந்து நான் வந்து ஒரு லட்சம் ரூபா உன் சமூகத்துல இருந்து கொடுத்தான்னு சொல்ற, எந்த அடிப்படையில நீ இதை சொல்ற? அதுல எதுவும் போட்டோ எதுவும் போட்டிருக்கியா? இல்ல உன் சமுதாய மீட்டிங்ல எதுவும் என்னை எதுவும் கூப்பிட்டியா நீனு? இல்ல உங்களோட நிகழ்வுல எதுவும் கூப்பிட்டு வச்சு ஏதாவது வந்து மீடியா வளர்க்கறதுக்கு வந்து காசு கொடுத்தோம்? ஏண்டா இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலே ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. நீ ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நீ என்னடா தம்பி சொல்றது? நானே இந்த சமூகத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் போட்டோ எடுத்து போட்டிருப்பேன்டா. அப்ப நீ எவ்வளவு பெரிய பிராடுக்கார நாயா இருக்கிற? நீ வந்து பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இருக்கா முதல்ல அதை சொல்லு. என்னோட கேள்வி அதான். இதே முக்குலத்தோர் சமூகத்துல எத்தனை சகோதரர்கள் வந்து என் மீது வந்து சகோதரத்துவமா நண்பனா பழகக்கூடிய சகோதரர்களா இருக்கா தெரியுமா? நான்லாம் தேனி போறேன் அப்படின்னு சொன்னா வந்து அங்கே ஒரு கள்ள சமூகத்தில் ஒரு தம்பி தான், அண்ணே இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் எல்லா விஷயம் நான் பண்ணி கொடுக்குறேன், நான் வந்து உங்களுக்கு கூட பிறக்காட்டி ஒரு அண்ணனா பாக்குறேன் அப்படின்னு வந்து போஸ் கார்த்தின்னு ஒரு தம்பியெல்லாம் அவ்வளவு உரிமையா பேசுவான் தம்பி. அதே போல நம்ம மறவர் சமூகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, அகமுடையார் சமூகத்தில் அப்படி இருக்காங்க, வன்னியர் சமூகத்தில் இருக்காங்க, ஏன்னா பறையர் சமூகத்திலிருந்து நாடார் சமூகத்திலிருந்து முத்திரை சமூகத்தில் அப்படி எல்லா சமூகத்திலையும் அந்த அன்பை வந்து நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன். பிடிக்காதவங்க பேசத்தான் செய்வாங்க, அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சாலும் சொல்ல முடியும். ஏன் என் சமூகத்துல ஆயிரம் பேர் இனி விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க, என்னை பிடிக்காதவங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா சமூகத்திலையும் அதான் நம்ம அந்த காணொலி இந்த காணொலியில நான் சொல்றதே, எல்லா சமூகத்திலையும் பிடிச்சவன் நமக்கு பத்து பேர் இருப்பான், பிடிக்காதவன் பத்து பேர் இருப்பான். என்ன நீ கருத்து பதிவுன்ற நாயி ஒன்னும் உன்னோட புகைப்படத்தை பதிவு பண்ணிட்டு நீ உன்னோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கணும்.
என்ன இல்ல நான் காசு ஒரு லட்ச ரூபா உன் சமூகத்துல இருந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதை நீ பதிவு பண்ணியிருக்கணும். அதை விட்டு விட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் படத்தை போட்டிருக்க. ம் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? நீ என்ன வெங்காயத்துக்கு இந்த தேவையில்லாம சிக்கலை உருவாக்கி விடுறதுல இதான் உங்களுக்கு பொழப்பா? முடிஞ்ச மட்டும் இணக்கத்துக்கு என்ன வேலையோ அதை எழுதுங்கடா, சரியா? உன்ன மாதிரி பரதேசி பயல்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, இந்த ரெண்டு சமூகம் தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல முட்டி மோதிட்டு இருக்கு. டே வடக்கே இருக்க வன்னியனும் பறையரும் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாதி சண்டை இல்லாம நண்பனா பழகக்கூடிய சூழல் உருவாயிருச்சுப்பா. அவன் கூட புரிஞ்சுக்கிட்டான், இனிமேல் நம்ம சாதி சண்டை போடுறதுலயோ அடிச்சுக்கிறதுல ஒரு பயனும் இல்லடா, அரசியலை நம்ம வந்து முன்னேறணும்டா. பறையர்கள் நீ உன்னோட அரசியலை நீ முன்னேறி மேலவா, வன்னியர் நான் என்னோட அரசியலை முன்னேறி வாரேன் அப்படின்னு இன்னைக்கு அவங்களோட பொதுத்தலங்களை எழுதுறது பேசுறதை நிப்பாட்டிட்டு அவங்கள மாதிரி சண்டை போட்டாலும் சொல்ல முடியாது. இன்னைக்கு வடக்கே உள்ள வன்னியர்களும் பறையர்களும் அவ்வளோ சகோதரத்துவமா நண்பராக பழகக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. உன்ன மாதிரி பரதேசி நாயி சாதின்ற ஒரு போர்வையை வச்சுக்கிட்டு தன்னோட முகப்படத்தை தன்னோட புகைப்படத்தை கூட வெளில காட்டாத நீலாம் எதுக்கு எழுதுறத? நாங்க இந்த சமூகத்துல இணக்கத்துக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு போவோம் உனக்கு தெரியுமா? உன்ன மாதிரி பரதேசி நாய்க்கெல்லாம் என்ன தெரியும்? இன்னைக்கு உங்க சமூகத்துல இந்த இரு சமூகங்களும் எவனை ஆயுதம் எடுக்காதடா, ரெண்டு சமூகத்துக்குள்ள முட்டி மோதாதீங்கடா, சண்டை ஓடாதீங்கடா, நம்ம எல்லாருமே வந்து ஒன்னா நிக்கணும்டான்னு பேசக்கூடிய ஆளை ஆதரிக்கிறதுக்கு உன் சமூகத்துல ஆள் இல்லை. இன்னைக்கு யாரெல்லாம் வன்முறையை தூண்டுறாங்களோ, என்ன யாரெல்லாம் சிக்கலை உருவாக்குறாங்களோ, யாரெல்லாம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லி உணர்வை தூண்டுறாங்களோ அவங்க பேருக்கு முன்னாடி தான் நீங்களா ஒன்னே மாதிரி ஆளா நிக்கிறீங்க. என்ன இந்த சமூகம் முன்னேறணும், இந்த சமூக இளைஞர்கள் வந்து கெட்ட வழியில போயிடக்கூடாது, மதுவுக்கு அடிமையாயிடக்கூடாது, கஞ்சாவுக்கு அடிமையாயிடக்கூடாது, என்ன கொலை கொள்ளை இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபட்டுறக்கூடாது, என்ன கொலை வழக்குல வந்து போயிடக்கூடாது, கூலிப்படை அந்த சமூகம் மாறிடக்கூடாதுன்னு இந்த சமூகத்துல அக்கறைப்படக்கூடியவங்க உங்க சமூகத்துல எத்தனை பேர் இருக்காங்க. அவங்கள மாதிரி எல்லாம் நீங்க ஆதரிக்கிறது கிடையாது. என்ன இந்த கழுவேந்தி மூர்க்கன்னு ஒரு படம் வந்துச்சு, நீ பார்க்கலான்னு நீ அதை போய் பாரு. அருமையா அந்த இயக்குனர் எந்த சமூகனோட தெரியல, தெளிவா எடுத்திருப்பாரு. ஒவ்வொரு சமூகமும் எப்படி இருந்துச்சு, எப்படி எல்லாம் சிக்கலை உருவாக்குறாங்கன்றதை எடுத்திருப்பாரு. கழுவேந்தி மூர்க்கன்னு ஒரு படம் போய் பாரு. அதுல வந்து நீ சொல்லக்கூடிய உன் சமூகம்னா எப்படி இருந்துச்சு, உன் சமூகத்துக்குள்ள தன்னோட சாதி பெருமையை சொல்லி யாரெல்லாம் எந்த அரசியல்வாதியெல்லாம் பிளப்பு நடத்துறாங்க அப்படின்றத தெளிவா தோல் வச்சு காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் பட்டியல் இனத்துக்குள்ள இருக்கக்கூடிய சமூகங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அதுல நல்லா தெளிவா காமிச்சிருக்காங்க. ஒரு படத்துல ஒரு பக்கத்து ஐயா முத்துராமலிங்கர் போட்டவும், ஒரு பக்கத்துல ஐயா இமானுவேல் சேகரனார் போட்டவும் காமிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய நண்பர்களா இருந்திருக்காங்க அப்படின்னு. இந்த ரெண்டு சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடி எவ்வளவு ஒற்றுமை இருந்துச்சுன்னு அண்ணன் ராமமூர்த்தி பேசினார், நடிகர். அவரை மாதிரி யாரெல்லாம் வந்து அவரோட ஒன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் அறிவு வராதுன்னு நினைக்கிறேன்.
உங்க சமூகத்துல எத்தனை பேர் நல்ல விஷயங்களை பேசுறாங்க, அவங்களெல்லாம் ஆதரிக்கிறது கிடையாது. இந்த சௌத்ரி போன்ற அரக்கு இருக்கேன் என்ன அந்த மாதிரி ஆளு. நாங்க வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் வந்து நீங்க என்ன மதிக்கிறது, நாங்க மதிக்கிறோம் சரியா? முத முத ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து விழா எடுத்தது தேவேந்திர குல வேளாளர் தான், பசும்பொன்ல இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் தான். அதுக்கப்புறம் தான் நீ வந்தது. என்ன நீ எல்லாம் வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு உங்களுக்கான தகுதி இல்லை. என்ன தேவையில்லாம இந்த சிக்கல் எதுக்கு நீ உருவாக்குற? இந்த கோயில் உரிமையை பத்தி பேசுற. கோயில் உரிமை எனக்கு எப்படி இருந்துச்சு, ஏன் பாட்டை முட்டை எப்படி விட்டு கொடுத்தான், எவன் புடுங்குனியா, எல்லாமே எங்களுக்கு தெரியாம இல்ல. ஏன்னா பழைய பட்டயத்துல இருந்து பழைய தரவுகளை எடுத்தோம்னா இந்த கோயில் எவன்கிட்ட வந்து நிக்கணும்ன்றது அது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு இந்த சமூகம் இவன் மேன்மை அடைஞ்சிட்டா நம்ம அரசியல் அனாதை ஆயிருவோமோன்னு நிறைய பேத்துக்கு அச்சம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதோட அச்சுறுத்தல் தான் இங்க நடக்கக்கூடிய சில விஷயங்கள். சரிதா, புரிஞ்சுக்க. இத்தனை சமூகங்கள் இருக்குமே, குறிப்பா ஏன் தேவேந்திரன் மட்டும் சுருக்குறான், தேவேந்திரன் மட்டும் ஏன் தாக்குறான்? அதுல ஒரு அரசியல் இருக்குப்பா. இவன் தான் இந்த மண்ணுக்கான மனிதன். என்ன இது ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்ன அதுதான் உனக்கு பல முறை நான் சொல்றேன். இந்த கழுவேந்தி மூர்க்கன்னு ஒரு படம் இருக்குது. என்ன அதை என்னமோ போட பாலா ரணசிங்க பாண்டியனா அந்த ஐடி வச்சிருந்தியா, உன் பேரோட உண்மையா எழுதுறதுக்கு உனக்கு துப்பு இருக்கான்னு தெரியல. என்னை அடுத்த வரக்கூடிய தலைமுறையாவது நிம்மதியா வாழட்டும். கோயில் உரிமையில எனக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு இருக்கிறது இருக்குன்னு தான் சொல்ல முடியும், இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல முடியும். இருக்கக்கூடிய எல்லா நியூஸ்லயும் பாக்குற ஒவ்வொரு கல்வெட்டும் பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டு, அதுல யார் பேர் வருது? குடும்பம் மாதிரி தான் வருது. அங்க ஒரு குடும்பம்ன்ற பேர் தான் வருது. குடும்பம் யாரை தாங்கி நிக்கிறேன்? உனக்கு ஏன் அந்த காழ்ப்புணர்ச்சி? நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு பிடிக்கல கடந்து போ. இப்ப நாங்களாம் வந்து இந்த பாண்டியர் பிரச்சனை பேசுறதே நான் விட்டுட்டேன். ஏன் தெரியுமா? நான் பல முறை நான் சொல்லி முடிச்சு சொல்லி சொல்லி சீனு போச்சு. அதனால தான் அதை நாங்கள் இப்ப பேசுறதே கிடையாது. இதை பேசினா மேற்கொண்டோம் இதே முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்களோட அந்த நட்பை வந்து நம்ம துண்டிக்கிற மாதிரி ஆகி போகும். இதுல நம்ம பேசி ஒரு பயணம் இல்லைன்னா தான் நாங்கள் இதெல்லாம் நான் விட்டுட்டேன். என்ன இதுல கரு கருத்து பதிவுன்றதே நம்ம விட்டாச்சு. என்ன அதை நான் பல முறையும் சொல்லியிருப்பேன். இங்க எவன் பாண்டியன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாண்டியன் நான் தான் பாண்டியன் நம்ம நிரூபிச்சுட்டா இந்த அரசாங்கம் கொண்டா நம்ம ரெண்டு பேர் தலையிலே யார் யார் நிரூபிக்கிறாங்க அவங்க தலையில வந்து கிரீடத்தை வந்து வைக்க போற கிடையாது. அடுத்த வேலையை பாருங்கப்பா, அரசியல முன்னேறுவோம், சமூக ஒற்றுமையை நோக்கி பயணிப்போம் நம்ம சொல்லிட்டு ஒதுங்கிட்டோம். நீ என்ன பிடிச்சி புருஷா தொங்கிக்கிட்டு இருக்கிற? இல்லையா உனக்கு யாரு கேட்கிறா இங்க போய் பதில் சொல்லு. சும்மா வந்துகிட்டு கட்டுரை எழுதிக்கிட்டு வீண் பேச்சு வேணாம், சரியா? அதாவது மறுபடியும் உன்ன மாதிரி ஆளுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு ஆள்கிட்ட நான் வந்து வாங்கினேங்கிறியா, அதை நீ யார் தான் தரவ நிரூபி, நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசு, சரியா? இல்லைன்னா மூடிட்டு போ, எங்களுக்குள்ள சிக்கலை உருவாக்கி விடாத, சரியா? என்னை பொறுத்தளவு இந்த சமூகத்துல எத்தனை பேருக்கு வந்து என்னை பத்தி நல்லாவே தெரியும், சரிங்களா? என்கிட்ட பேசி பழகினவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் யாருன்றது தெரியும்.
நான் பேசுகிற கருத்து இல்லை, ஒரு சில கருத்து உன்னை பாதிக்கலாம், ஒரு சில விஷயங்கள் வந்து உன்னை வந்து பிடிச்சிருக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு என்ன தேவைன்ற நான் பேசிட்டு இருக்கேன், அவ்வளோதான் என்னோட கருத்தை நான் பதிவிட்டு இருக்கேன். அதை விட்டு இந்த உன்ன மாதிரி பிராடுத்தனம் விட்டுக்கிட்டு ஒரு லட்ச ரூபா எங்கள் சமூகத்துல இருந்து கொடுத்தது, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி பிராடுத்தனம் பேசிக்கிட்டு கட்டுரை எழுதிட்டு இருக்காத. நீ சரியான ஆம்பளை, ஒரு லட்ச ரூபா கொடுத்துன்றதை நிரூபி, இல்லையா மூடிக்கிட்டு இதோட போயிரு. சரியா? தேவையில்லாம எங்களை பேச வைக்காத, அவ்வளோதான் நான் உனக்கு வந்து சொல்ல முடியும். சரியா? ஏன்னா நாங்கள் எங்களோட இலக்குன்றது வேற, நாங்கள் வேற ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய சிக்கல்ல இருந்து முதல்ல இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்கள் நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். முடிஞ்சா உன்ன மாதிரி ஆள் ஆதரவு கொடு, இல்லை மூடிட்டு ஓரமாக நில்லு. அதை விட்டு போட்டு கற்று எழுதுறன்ற பேர்ல இங்கிட்ட அதை கொடுத்த அந்த சமூகத்துக்கு இங்கே என்ன உரிமை இருக்கு, அங்கே என்ன உரிமை இருக்கு, நாங்கள் கொடுத்த நீங்கள் கொடுத்தது, இதெல்லாம் பேசாத. இன்னும் ஒரு ஊர்ல எடுத்துக்கிட்டேன்னா காவக்காரன்னு இருப்பாங்க. காவக்காரருக்கு என்ன பொருள், எதுக்காண்டி அவங்க காவக்காரா போட்டிருக்காங்கன்றத முத போய் அதை ஆய்வு பண்ணு, உனக்கு தெரியும் அப்ப. சரியா? அந்த குடும்பமார்கள் யாருன்னு தெரியும். சரியா? அதனால வந்து நாங்க வந்து சும்மா சொல்லப்பா, எந்த சமூகம் எடுத்தாலும் சரி, உன்னோட கிளைகள் மிஞ்சி போனா ஒரு பத்து கிளைகளை சொல்லுவியா? உன் சமூகத்தோட பிரிவுகள் ஒரு இருபது பிரிவை சொல்லிடுவியா? நெல்லு வகையில கூட எண்ணிடலாம், பல்லு வகையில எண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு கோத்திரம் கொண்ட அந்த சமூகம். அதனால வந்து ஒன்றை நாங்கள் சொல்லி நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. இந்த சமூகம் பண்பாட்டு ரீதியா ஜெயிச்சிருச்சு. சரியா? பாராளுமன்றத்திலே நாங்கள் பேசி பேச வச்சுட்டோம். இந்த சமூகம் அரசியல் இல்லாட்டுன்னு பேச வச்சுட்டோம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலரை போய் பேச சொல்லு, ஒரு எம்எல்ஏ பேச சொல்லு, ஒரு எம்பியை போய் முதல் சட்டசபையில பேச சொல்லு, அதுக்கப்புறம் நீ வந்து பொதுத்தளத்துல பேசு. சரியா? அதனால வந்து இருக்கிற வேலையை இதோட நிறுத்திக்கின்றத உன்னை போன்ற தற்கூரிகளுக்கு இதன் வாயிலா கேட்டுக்கிட்டு, என்னைக்குமே நாங்க வந்து சுயசாதி பற்று பிரசாதி நட்பை தான் நாங்க விரும்புறோம். உன்ன மாதிரி ஒரு சில நபர்கள் திருந்து அவ்வளவுதான் நல்லது. அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கட்டும் நாங்க நினைக்கிறோம். நம்ம தலைமுறையில தான் இது தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டு வெட்டிட்டு குத்திட்டு செத்தோம். இனி வரக்கூடிய தலைமுறைகள் இனிமேல் இந்த மண்ணை பார்க்கக்கூடிய, இந்த மண்ணில் காத்த சுவாசிக்கக்கூடியவங்களாவது வந்து அந்த வெறுப்புணர்வு இல்லாம நண்பனாக சகோதரத்துவமா வந்து பழகட்டும். சரியா? சாதின்றது எல்லாத்துக்குமே முக்கியம்தான். என்ன இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. சாதி வெறின்றதை அறவே கூடாது. அது யாருக்கா இருந்தாலும் சரி, எந்த சமூகத்துக்கா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடாது. சாதி உணர்வு இருக்கலாம், சாதி வெறிதான் இருக்கக்கூடாது. உணர்வுக்கும் வெறிக்கும் வித்தியாசம் இருக்கு. சரியா? அன்புக்கும் அன்புலேயே வெறிக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி தான். அதனால வந்து இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்க. நீ அப்படி சப்போஸ் எனக்கு இதை கொடுத்தா அதை கொடுத்தா ஆதாரம் பூரா நிரூபிச்சுட்டு எதா இருந்தாலும் பேசு அப்படின்றத இதனால கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஆள்கள் பேசுறதுக்கு காரணமும் நம்ம சமூகத்தில் இருக்காலும் ஒரு சில ஆட்கள் தான். நீங்க எழுதுறீங்கல்ல, உங்களுக்கே புரிதல் இல்லை எதுக்காண்டி இந்த மீடியா வச்சு நடத்துறோம், எதுக்காண்டி நம்ம இதை பண்றோன்றது உங்களை மாதிரி ஆள் புரிதல் இல்லாத நீங்க இப்படி எழுதுறதன் விளைவாக தான் நீங்க கண்டவங்களாம் பேசக்கூடிய சூழல் வந்து உருவாகுது. அதனால வந்து நம்ம இளைஞர்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கங்கன்றத இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு, மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காலம் சந்திக்கிறேன். நன்றி.